நீங்க எங்க வந்திருக்கீங்க?
அண்ணா ஓட்டேரியிலேருந்து வந்திருக்கேண்ணா.
எதனால இந்த அளவுக்கு செட்டிங் பண்ணி வந்திருக்கீங்க?
ஆனா நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு சின்னத்தை உருவாக்கி இருக்காங்கண்ணா. அந்த சின்னத்தை வந்து ஃபுல்லாவே வந்து எல்லா மக்களுக்கும் தெரியணும்னு சொல்லி தான் நான் ரெடி பண்ணியிருக்கேன். இதை வந்து மக்களுக்கு வந்து விழிப்புணர்வு கோசம் தான். நம்ம ஓட்டேரியில இருந்து மாமல்லபுரம் வரைக்கும் வந்து இந்த விழிப்புணர்வு கோசம் தான் வண்டியிலே வச்சு எடுத்துட்டு வந்தோம்ண்ணா. இது நைட்டு ஃபுல்லா ஒரு காலையில இருந்து மறுநாள் நைட் வரைக்கும் ஃபுல்லா ரெடி பண்ணி இப்போ நான் கை காலெல்லாம் ஃபுல்லாவே அழுக்கோட அப்படியே தளபதி கோசம், தளபதி வந்து தமிழ்நாட்டுல வந்து ஃபர்ஸ்ட் முதலமைச்சர் ஆகணும்ட்டு ஒரு வேண்டுகோளா இருந்துட்டு நம்ம ரெடி பண்ணி எடுத்துட்டு வந்திருக்கோம். ஃபுல்லா வேண்டி எல்லா கோயிலும் கும்பிட்டு தான் வந்திருக்கேன். எப்படின்னா தளபதி வந்து நம்ம முதலமைச்சராக ஆகணும்னு சொல்லிட்டேன். ஏன்னா நிறைய மக்கள் வந்து கஷ்டப்படுறாங்க, நிறைய சமூகத்துல வந்து நிறைய தேவையில்லாத பழக்கத்துல வந்து இது பண்ணி ஈடுபாட்டி விட்டுட்டு அதுல இருந்து மீட்டு வராம இருக்காங்கண்ணா. அதுக்கோசரம் இது
வந்துருவாரா சிஎம்மா?
சிஎம் வந்துருவாருண்ணா,
ஓட்டு போடுவாங்களா?
ஓட்டு போடுவாங்கண்ணா, கன்ஃபார்ம் ஓட்டு போடுவாங்க.
சின்ன கொடுத்தது உங்களுக்கு எப்படி இருக்கு? மகிழ்ச்சியா இருக்கா?
ஆனா மகிழ்ச்சியா இருக்குண்ணா. நான் கேட்ட சின்னத்தை கொடுத்துருக்காங்கண்ணா, விசில் சின்ன கொடுத்தேன்.
இல்ல வேற ஏதாவது சின்ன வந்திருந்தா நல்லா
இல்லண்ணா, விசில் சின்ன கேட்டிருக்கா தளபதி, அது சின்ன பாத்தியே கொடுத்துருக்காங்கண்ணா.
சின்னது ஓட்டு போட்டுருவாங்களா?
ஓட்டு போட்டுருவாங்கண்ணா.
இப்ப கூட்டணி யாருமே வரல,
ஆனா கூட்டணி எல்லாமே மக்கள் கூட்டணி வச்சிருக்க அவரே ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்கண்ணா, மக்கள் தான் நம்ம கூட்டணின்ட்டு. அப்போ நம்ம என்ன பண்றது? மக்கள் வந்து கம்பல்சரி தளபதி கோசம் ஓட்டு போடுறோம். எல்லா மாநாட்டிலையும் பார்த்திருப்பீங்க, இவ்வளவு லட்சக்கணக்கான எல்லாம் சொல்றாங்க, சின்ன பசங்க என்ன ஓட்டு போடுறோம், சின்ன பசங்க என்ன ஓட்டுறாங்க. இப்ப எல்லாருமே பார்த்தா 17 வயசு மேல தாண்டிட்டாங்கண்ணா. 18 வயசு ஆயிடுச்சு எல்லாருக்கும். 18 வயசுல 17 வயசு சொல்லியிருந்தாங்க, இப்ப 18 வயசு எல்லாருக்கும் ஆயிடுச்சுண்ணா.
ஓட்டு போட்டுருவாங்க.
ஓட்டு போட்டுருவாங்கண்ணா.
நன்றிப்பா.